ஒரு வீடு, அந்த வீடு கட்டணும், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும்னா எப்படி இருந்தால் வீட்டை கிரகப்பிரவேசம் செய்யலாம்? வீடு கிரகப்பிரவேசம்ங்கிறது ரொம்ப முக்கியமான, 1-2 ஆள் கிடையாது. பல பேர் வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் அவங்க இருக்க மாட்டாங்க. இன்னொரு வாடகை வீட்டில் இருப்பாங்க. இந்த வீட்டை வாடகைக்கு விட்டு வச்சுருப்பாங்க, இல்லை பூட்டி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வாடகைக்கு விட்டுறாங்க. இதுக்கு என்ன தெரியுமா பண்ணுறாங்க? எல்லாருமே சொந்தமாக வீடு கட்டுற எல்லாரும் ஒரு ஆள் விடாமல் பண்ணக்கூடிய தவறு என்ன? வீட்டுடைய கிரகப்பிரவேசம்ங்கிறது இப்படித்தான் இருக்குது. அப்படி செய்தால்தான் உங்களுக்கு சிறப்பு.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம், வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீடு, அந்த வீடு கட்டணும், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும்னா எப்படி இருந்தால் வீட்டை கிரகப்பிரவேசம் செய்யலாம்? வீடு கிரகப்பிரவேசம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை பற்றின முழு விவரம் பார்க்கலாம். இன்னைக்கு எத்தனை பேர் அந்த வீடு கிரகப்பிரவேசம் செய்யறதுல தவறுகள் செய்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். என்கிட்ட வாக்கு கேட்க வர்றவங்களோ அல்லது பூஜைகள் செய்துக்க வர்றவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சுவாமிஜி வீடு சொந்தமாக நான் கட்டேன், ஆனால் அந்த வீட்டில் நான் இல்லை, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன். இது எத்தனை பேருக்கு தெரியுமா? 1-2 ஆள் கிடையாது. பல பேர் வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் அவங்க இருக்க மாட்டாங்க. இன்னொரு வாடகை வீட்டில் இருப்பாங்க. இந்த வீட்டை வாடகைக்கு விட்டு வச்சுருப்பாங்க, இல்லை பூட்டி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வாடகைக்கு விட்டுறாங்க. இதுக்கு என்ன காரணம்? அவங்கவுங்க சொல்கிற வேற ஒரு காரணமாக இருக்கலாம். முதல்ல காரணங்கள் அவசியம். இன்னைக்கு ஒரு வீட்டை ஒருத்தர் வாங்கி கட்டணும்னா, ஒரு குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இடம் வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு சொல்கிறேன். இடம் வாங்கி வீடு கட்டணும்னா அது ஒரு குதிரை கொம்பாக இருக்குது. ஃப்ளாட்டாக வாங்கிக்கிறவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வீடு, அதாவது எல்லாருடைய லட்சிய கனவு என்ன கேட்டால், நான் சொந்தமாக ஒரு வீடு வாங்கிடணும்பா, இல்லை ஒரு வீடு கட்டிடணும்பா அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேட்கலாம். நமக்குன்னு ஒரு வீடு சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, எலி வலையானாலும் தனி வலைன்னு சொல்லப்படுற வார்த்தையும் எல்லாருக்கும் பொருத்தமாக இருக்கும். அப்படி கஷ்டப்பட்டு வீடு கட்டி கடைசியில் அதை கிரகப்பிரவேசம்னு வரும்போது அதை பூர்த்தியாகவே செய்யறதில்லை. அந்த கிரகப்பிரவேசம் சரியா செய்யாததுனாலேயே அந்த வீட்டில் அவங்க வாழ முடியாது. கிரகப்பிரவேசம் சரியாக செஞ்சவங்க தான் அந்த வீட்டில் இருக்க முடியும். சரியாக செய்யாதவங்க இருக்க முடியாது. உடனே நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் கிரகப்பிரவேசம் பண்ணேன், நல்ல வாத்தியார்கள் ஐயர் வாத்தியார்லாம் வச்சு 3 பேருக்கு 5 பேர் வச்சு செஞ்சேன், 10 பேரை வச்சு நல்லா பலமாக கிரகப்பிரவேசம் பண்ணினேன் அப்படின்லாம் சொல்கிறது உண்டு.
வாத்தியார்கள் ஐயர் வச்சு பண்ணுறது ரொம்ப முக்கியம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முதல்ல வீட்டோடைய சூழல் நிறைய பேர் பண்ணுறதில்ல. நான் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நான் சொன்ன உடனே நீங்கள் ஆமான்னு சொல்லுவீங்க. இந்த இடம் வாங்கி வீடு கட்டுறாங்க பாருங்க, நம்ம தனி வீடாக கட்டுறோம் இல்லையா, இண்டிவிஜுவல் ஹவுஸு. அதில் நடக்கக்கூடிய தவறுகள் என்னங்கிறத நான் சொல்கிறேன் முதல்ல. அதுக்கப்புறம் ஃப்ளாட் மாதிரி அதில் என்ன தவறுகள்ங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த இடம் வாங்கி வீடு கட்டுறவங்க முதல்ல வாசக்கால் வச்சுட்டு தான் கட்டணும்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அநேகமாக இந்த வீடியோ ஒன்று இதுக்கு முன்னாடி வரும், இல்லை இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்துடும் பாருங்கள். ஒரு வீடு வாங்கி கட்டும்போது வாசக்கால் வச்சுட்டு வீடு கட்டணும், வீடு கட்டிட்டு வாசக்கால் வைக்கக்கூடாது. அதை பற்றி வீடியோ போட்டேன். ஒரு கிரகப்பிரவேசம்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதான் முக்கியம். எல்லாரும் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, எல்லாருமே சொந்தமாக வீடு கட்டுற எல்லாரும் ஒரு ஆள் விடாமல் பண்ணக்கூடிய தவறு என்ன? வீடு முக்கால்வாசி வேலை நடந்திருக்கும், கால்வாசி பாக்கி இருக்கும். அதில் தான் கிரகப்பிரவேசம் வைப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா பல பேர் பல கதைகள் சொல்றது. ஒருத்தர் என்ன சொல்றாங்க, இல்லைங்க நல்ல நாள் இதுக்கப்புறம் விட்டாக்கா ஒரு மாதம் ஆயிடுங்க, நல்ல நாள் வந்துச்சு ஒரு மாதம் ஆகிடும், அதனால் இந்த பக்கம் பூசலை, அந்த பக்கம் படி வைக்கலை, இந்த பக்கம் கிச்சனை செட் பண்ணல, வெளியில் திரைய போடல, இது மாதிரி சொல்லிவிடுவாங்க. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இல்லைங்க ஊருக்கு போக வேண்டிய வேலைலாம் இருக்குது, சரி இப்போ நல்ல நாள் வந்து முடிச்சு விட்டுடலாம், அதுக்கப்புறம் பெரியவங்க ஊருக்கு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு இல்லை ஊர்லேருந்து வராங்க, ஏதோ ஒன்று, இது மாதிரி நிறைய ஆளுக்கு ஒன்று சொல்கிறது. சில பேர் சொல்கிறது இன்னும் பயங்கரமாக இருக்கும். அது அது அதை கேட்டால் நம்ம கோவமே வந்துடும். இல்லைங்க கிரகப்பிரவேசத்துக்கு நிறைய பேர் வருவாங்க, அவங்க வீட்டை அழுக்கு பண்ணிவிடுவாங்க, அப்போ நம்ம எல்லாம் பண்ணி அதனால் நாங்கள் இப்படி வச்சுருக்குறோம், இப்படி வச்சுட்டு அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் சரி பண்ணிக்குவோம். இப்படி இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, வீடு முழுசாக இல்லாமல் இருக்கக்கூடாது, திருஷ்டி வச்சுருவாங்க வர்றவங்க அப்படின்னு சொல்லப்படுறது. இது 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 ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கான்னு பாருங்க. ஒரு வீடு எப்படி இருக்கணும்னா நான் ஒன்று சொல்கிறேன். ஒரு குழந்தைங்கிறது 10 மாதம் வயிற்றுல இருக்கணும், அதை 9 மாதம் இருக்கணும், 10வது மாதம் பிறக்குங்கிறது ஒரு லாஜிக். ஸோ பூர்த்தியாக இருக்கும். அதை பூர்த்தினா குழந்தை நல்லா ஆரோக்கியமாக பிறக்கிறதுக்கு இதுதான் கரெக்டு. 10 மாதங்கள் 9 மாதத்தில் குழந்தை பிறக்கும். 9 மாதம் முடிஞ்சிச்சுன்னா 10வது மாதம் ரன்னிங்கில் குழந்தை பிறக்கும். இதே குழந்தை 7வது மாதமோ 8வது மாதமோ பிறந்துட்டா அந்த குழந்தையே எப்படி இருக்கும்னு சொல்லுங்க, நோஞ்சா மாதிரி இருக்கும், ஒரு வளர்ச்சியே இருக்காது. அப்போ மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த குழந்தைக்கு வந்து இதை ஏதோ சில விஷயம்லாம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஒரு இங்கு பெட்டின்னு ஏதோ கேள்விப்படுவேன் நான், சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். அது ஏதோ ஒரு பெட்டி, அதுக்குள்ளே அந்த குழந்தைய ஒரு 3 நாள் 10 நாள் இப்போ ஒரு மாதம்லாம் வச்சதெல்லாம் இருக்குது. ஏன்னா குறப்பிரசவத்தில் பிறந்துட்டா அதுக்கு பேலன்ஸ் இருக்காது, அந்த குழந்தைக்கு தேவையான முழு சத்துக்கள் இருக்காது. அப்போ அந்த குழந்தை ஒரு ஆரோக்கிய கேடு வந்துடுது.
சரியா? குழந்தை பிறந்த உடனே 10 பேர் வந்து பார்ப்பாங்க, குழந்தைய கொஞ்சுவாங்க, அழகாக இருக்குதுப்பா, அப்பா மாதிரியே இருக்குது, அம்மா மாதிரியே இருக்குது, மாமா மாதிரியே இருக்குது, சாமி மாதிரி இல்லைங்க. திருஷ்டி தானே. ஐயோ அவங்க திருஷ்டி வச்சுருவாங்க. நம்ம ஒரு 6வது மாதமே குழந்தைய பெற்றுட்டோம்னா அது பார்க்கறதுக்கு இப்படி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும், திருஷ்டி படாது அப்படின்னு முடிவு பண்ணலாமா? சொல்லுங்கள். இல்லை இல்லை எனக்கு 9ஆம் மாதம்லாம் எனக்கு வேலை நிறைய இருக்குது, சொந்தக்காரங்க ஊருக்கு போகிறாங்க, அதனால சீக்கிரமாக பெற்றுட்டோம்னா அவங்க பார்த்துட்டு ஊருக்கு போயிடுவாங்க, வெளிநாடு போயிடுவாங்க அப்படின்னு சீக்கிரம் பெற்றுக்கலாமா? இல்லை சொல்லுங்கள், கேட்குறேன் நான். இந்த மாதிரி என்ன காரணம் சொல்கிறவங்களுக்குலாம் திருஷ்டி வச்சுடும். இது இப்போ குழந்தை, அதாவது என்னடா ஒரு வீட்டை குழந்தையோட கம்பேர் பண்ணுறாங்களே சுவாமிஜின்னு நினைக்காதீங்க. வீடும் குழந்தையும் ஒன்று தான், நம்மளும் வீடும் ஒன்று தான். நாம தான் வீடு, வீடு தான் நம்ம. வீடு இல்லைன்னா எதுவும் இல்லை, நாம் இல்லைனாலும் எதுவும் இல்லை. அப்போ அதோட தானே கம்பேர் பண்ணணும். ஒரு வீட்டில் வாழ போகிறோம்ல, இந்த குழந்தை நம்மளோட எவ்வளோ வருஷம் வாழப்போகுது? ஒரு பெண் குழந்தையாக இருந்தாலும் 25 வருஷம் 20 வருஷம் நம்ம தானே வச்சு வாழ வச்சிருக்க போகிறோம். அதுக்கு நல்லது கெட்டதை பார்க்கணும். ஒரு வீடாக இருந்தாலும் நம்ம அவ்வளோ நாள் அதில் வாழ போகிறோம்ல, அதுக்கும் மேலே வாழ போகிறோம்ல. அப்போ அந்த வீடு எப்படி இருக்கணும், எப்படி கிரகப்பிரவேசம் பண்ணணும்? கிரகப்பிரவேசம்னா என்னான்னு இன்னைக்கு வரைக்கும் அர்த்தம் தெரியல யாருக்கும். கிரகப்பிரவேசம் ஒரு ஒரு கணபதி ஹோமம் பண்ணிவிடுங்கப்பா, இவ்வளோதான், வாத்தியாரை கூப்பிட வேண்டியது பண்ணுங்கன்னு வந்து அவ்வளோதான். அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது நிறைய பேருக்கு தெரியல. கிரகப்பிரவேசம் வீடு முழுமை அடைந்தால்தான் அது கிரகப்பிரவேசம் பண்ணணும். இவங்க திருஷ்டி வச்சிருவாங்கங்கிறதுக்காக நம்ம அரையும் குறையுமா வச்சுக்க முடியாது. ரெண்டாவது, வீட்டை அழுக்கு பண்ணிடுவாங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்களே வரமாட்டாங்களா? யாரையும் வீட்டுக்கு சேர்க்க மாட்டோம், ஏன்னா எங்கள் வீடு அழுக்கு பண்ணிடுவீங்க, பெயிண்டெல்லாம் அழுக்கு ஆகிடும், செவரெல்லாம் அழுக்கு ஆகிடும்னு சொல்லிடுவீங்களா? வருவாங்கல்ல. அழுக்காகிற வீடு அழுக்காக தானே அவங்க. இன்னைக்கு ஆகலாம், நாளைக்கு ஆக போகுது, நாளைக்கு ஆகலாம், அது அடுத்த நாள் ஆக போகுது, 2 மாதம் கழிச்சு அழுக்காக போகுது. ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு உங்கள் பொண்ணுக்கு குழந்தையோ பையனுக்கு குழந்தையோ இருந்தால் அதுவே பாதி கிறுக்கி வச்சிடும் வீட்டை. அப்புறம் வரவங்க அழுக்கு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறது தப்பு, வரவங்க திருஷ்டி வச்சிருவாங்கன்றது தப்பு. அதுக்கப்புறம் திருஷ்டி வைக்க மாட்டாங்களா யாரும்? எதிர் வீட்டுக்காரங்க தான் திருஷ்டி வைக்கலாம். நம்ம வீடு இப்படி இருக்குது, அவ்வளோ பெரிய வீடை கட்டாம்பாரு அப்படின்னு அவங்க திருஷ்டி வைக்க மாட்டாங்களா? ரெண்டாவது ஊருக்கு போகிறோம் அதனால் இதுனாக்கா அதெல்லாம் ஏன் ரெண்டாவது வரமாட்டாங்களா? ஏன் ஒரு குழந்தை டெலிவரிங்கிறது எவ்வளோ ஆசைப்படுறோம், அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும், சுகப்பிரசவம் ஆகணும்னு வேண்டுறோம், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அழகாக இருக்கணும்னு வேண்டி அந்த குழந்தைய பெற்றுக்கிறோமே. அப்போ அந்த குழந்தை எவ்வளோ நம்ம வாழ்க்கைக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்க போகுது. வீடும் அதே அந்தஸ்து தானே கொடுக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் பொண்ணு எடுக்கிற வீடு கேட்டால் வீடு இருக்குதான்னு கேட்குறாங்க. பொண்ணு இப்போ மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு பார்த்தோம்னா சொந்த வீடுக்கு தான் கேட்குறாங்களே. கடனில் இருக்குதா கடனில் அதெல்லாம் கணக்கு கிடையாது, சொந்த வீடுக்கு தான் கேட்குறாங்கல்ல. எங்கே போனாலும் சொந்த வீடு இருக்கிறது வாடகை வீடா அப்படின்னுவாங்க. சொந்த வீடா அப்படின்றாங்கல்ல. அந்த சொந்த வீடுன்னா எத்தனை மரியாதைகள். அதே மாதிரி குழந்தை, இருக்கேன் எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, குழந்தை இல்லைங்க, குழந்தை இல்லையா, எப்படி? அதாவது இதுக்கும் அதுக்கும் ஒரே வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க மக்கள். சொந்த வீடு இருக்குதுன்னா அதுக்கு ஒரு மரியாதை தான், குழந்தை இருக்குதா அதுக்கு ஒரு மரியாதை தான், குழந்தை இல்லைன்னா அதுக்கு ஒரு மாதிரி தான், வீடு இல்லைன்னா அதுக்கு ஒரு மாதிரி தான். அப்போ எப்படி கம்பேர் பண்ணி தானே ஆகணும். இப்போது எத்தனை மகத்துவம் வாய்ந்தது வீடு. அந்த வீட்டை வந்து நம்ம இஷ்டத்துக்காக, அதாவது குழந்தை நம்ம இஷ்டத்துக்கு பண்ணிக்கிறோமா, நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அழகாக இருக்கணும், சுகப்பிரசவம் அடையணும்னு சாமியை கும்பிட்றோம், பூஜையை பண்ணுறோம், டாக்டர்கிட்ட கேட்குறோம், நல்ல குழந்தை புஷ்டியாக இருக்கிறதுக்கு ஊசி போட்டுக்கிறோம், நம்மளை தெம்பாக இருக்கிறதுக்கு ஊசி போடுறாங்க மருத்துவர்கள், அது நல்லா வளரணும்னு நம்ம நல்ல ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றோம், குங்குமப்பூ சாப்பிட்டுக்கிறோம். அப்போ வீடு மட்டும் என்னாச்சு? நம்ம வாழ்க்கையை உயர்த்தி நடத்தக்கூடியது எந்த அளவுக்கு குழந்தை நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியம், அந்த முக்கியம் கொடுக்க வேண்டாம். குழந்தை ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில. ஒவ்வொரு குழந்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில் தெய்வீகம்னு நான் சொல்லுவேன். ஒரு குழந்தை நம்ம வீட்டுக்கு போறதுன்னா அது தெய்வீகம், தெய்வ அம்சம். அது ஆணோ பெண்ணோ, பெண் பிறந்தால் இன்னும் அம்சம்னு நிறைய வீடியோவில் பேசியிருக்கேன். அப்போ அதுக்கு ஈடு தானே நமக்கு ஒரு வீடும். வீடுங்கிறதுக்கு எத்தனை மகத்துவம் வாய்ந்தது. அதை மட்டும் நம்ம இஷ்டத்துக்கு மாற்றிக்கிறது. அதாவது கிச்சன் இப்படி இருக்கணும், பெட்ரூம் இப்படி இருக்கணும், எல்லாம் அப்படிலாம் இருக்கணும்னு முடிவு பண்ணுற நாம கிரகப்பிரவேசம் மட்டும் அரையும் குறையுமாவே பண்ணுறது. இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பிரச்சனையை கொடுப்பாங்க. அந்த வீட்டில் ஒழுங்காக இருக்க முடியாது. கிரகப்பிரவேசம் அரையும் குறையுமா பண்ண வீட்டில் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? பிரச்சனையை கொடுத்துன்னு தானே இருக்கும். அது ரெண்டு விஷயத்தை தூக்கி பழி போடுவாங்க. வீடு ஒன்றும் சரியில்லைப்பா, இது மண்ணு சரியில்லை, இல்லை கட்டணம் சரியில்லை, இல்லைன்னா வந்து வாத்தியார் பண்ணார் பாருங்க, கிரகப்பிரவேசம் பண்ண ஐயர் வாத்தியார், அவர் ஒன்றும் கைராசியே இல்லை போல இருக்குதே. நீ வீட்டை அரையும் குறையுமா பண்ணி வீட்டை கிரகப்பிரவேசம் பண்ண சொல்லிட்டு அவர் மேலே ஒரு பழியை போட்டுக்கிறது, இல்லைன்னா வீடு இல்லைன்னா மேஸ்திரி மேலே, இன்ஜினியர் மேலே, மேஸ்திரி மேலே போட்டுக்கிறது, இப்படி இருக்கிறவங்க மேலே போடுறது. நாம் வீடை ஒழுங்காக முழுசாக பண்ணணும். ஒரு கிரகப்பிரவேசம்னா என்னங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். கிரகப்பிரவேசம்ன்ற வார்த்தைக்கு கிரகங்கள் பிரவேசிக்கிறது. கிரகங்கள்லாம் வீட்டுக்குள்ளே வரணும். நம்மளை ஆளும் கிரகங்கள் 9 12 ராசிக்கு 9 கிரகங்கள் இருக்குது. இந்த 9 கிரகங்களும் வீட்டுக்கு வரணும். கிரகப்பிரவேசம், கிரகங்கள்லாம் பிரவேசிக்கிறது தான் கிரகப்பிரவேச நாள்னு சொல்கிறது. அப்புறம் தேவதைகள் பிரவேசம், அது வந்து சொல்கிறதுல அவங்க வாத்தியார் செய்யும்போது செஞ்சுக்குவாங்க அதெல்லாம். இப்படி எல்லா தெய்வங்களும் உள்ளே வர்றது. அப்புறம் நம்ம மனிதர்கள் நம்மெல்லாம் வந்து அங்கே அந்த வீட்டுக்கு ஒரு சுபிட்சம் வந்து ஒரு யாகம் செய்து, அதை அவங்கவுங்க முறை, இந்துக்களாக இருந்தால் ஒரு யாகம் செய்துக்கலாம், மற்ற மதத்தினர் அவங்கவுங்க வழிபாட்டுக்கு என்ன தேவையோ அதை செய்துட்டு போகலாம். இப்படி தான் செய்யணும்னு கிடையாது. யார் எந்த மதத்தை சார்ந்தவர்களோ அந்த மதத்தை சார்ந்து அதுக்கு என்னவோ அதை செய்துக்கணும். செய்கிறாங்கல்ல நம்ம. அப்போ ஒரு பூஜைகள் செய்து அதில் ஒரு மங்கள காரியங்கள்லாம் பண்ணி அப்போ அந்த வீட்டில் வாழ்ந்தோம்னா சுபிட்சமாக இருக்கும் அந்த வீடு. ஆனால் எல்லாரும் என்ன செய்கிறோம்னா ஒரு வீட்டை அரையும் குறையுமா வச்சு ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணிக்கிறது. கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு வாத்தியார் இவங்கெல்லாம் போயிடுவாங்க. உடனே அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து ஆசாரி வேலை, எலக்ட்ரிக்கல் வேலைலாம் நடக்கும், அப்புறம் பெயிண்ட் வேலை நடக்கும், இதெல்லாம் நடக்கும். ஒரு மாதம் 1.5 மாதம்.
அதுக்கப்புறம் இவங்க சாமானெல்லாம் தட்டு முட்டெல்லாம் தூக்கின்னு உள்ளே வருவாங்க. அப்போது கிரகப்பிரவேசம் செய்து எந்த பலனுமே கிடையாது. எங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணினது எப்படின்னா, எல்லாமே பண்ணி முடிச்சோம். எல்லா வேலையும் பண்ணிட்டு வீட்டுக்கு ஃபேன் மாட்டுறது, பீரோவை கொண்டு போய் கட்டில் எல்லாம் பண்ணிட்டு தான் கிரகப்பிரவேசமே வச்சேன். தேவையான விஷயங்களை வீட்டுக்குள்ளே வச்சுட்டோம். எல்லாம் வைக்கலன்னாலும் எது தேவையோ அதெல்லாம் வீட்டில் வச்சுட்டு தான் கிரகப்பிரவேசம் பண்ணி அப்படியே அன்னையிலிருந்தே அந்த வீட்டில் குடும்பம் நடத்திடணும். அன்னைக்கே சமைக்கணும், அன்னைக்கே தங்கணும். எந்த வீடு கிரகப்பிரவேசம் செய்தாலும் 3 இரவுகள் அந்த வீட்டில் இருந்தே ஆகணும். நீங்கள் வந்து சும்மா வாடகைக்கு தான் விட போகிறேன் அப்படின்னாலும், நான் வந்து அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வீடு கட்டியிருக்கிறேங்க, அது நான் வாடகைக்கு தான் விட போகிறேன்னாலும் நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு 3 நாள் அந்த வீட்டில் நைட் தங்கணும், 3 நாள் சமைக்கணும். அப்போ தான் அது பலனை கொடுக்கும். நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணியாச்சு, வாத்தியார் எல்லாம் வந்தார், பண்ணிட்டாரு, கணபதி ஹோமம் பண்ணிட்டாரு, இனிமேல் பிள்ளையார் சாமி எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துன்னு நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்துருவோம் கிளம்பி போனால் பிரயோஜனமே இல்லை. என்ன பிரயோஜனம்? அவர் செய்கிறத கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டார். நாம் என்ன செய்யணும்? ஒரு டாக்டர் என்ன பண்ணுவார், நமக்கு உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துருவாரு, ஊசியை போட்டுருவார், அவ்வளோதான் அவர் வேலை. வீட்டுக்கு வந்து அவர் சொன்ன பத்தியப்படி அவர் சொன்ன மாதிரி மாத்திரை மருந்தை போட்டால் தானே வேலை நடக்கும். டாக்டரை பார்த்துட்டா எல்லாம் சரியாக போயிடுமா? அவர் கொடுக்குற மாத்திரையை வீட்டில் கரெக்டாக போடணுமே. அதே மாதிரி தான் இந்த கிரகப்பிரவேசம்ங்கிறது நம்ம சைடு நிறைய வேலை இருக்குது. 3 நாட்கள் அந்த வீட்டில் தங்கி சமைச்சு நைட்டு தங்கணும். அப்புறமா நீங்கள் வந்துட்டு வாடகைக்கு விடுறதோ பண்ணுறதோ பண்ணலாம். யார் செய்கிறா, எத்தனை பேர் செய்கிறோம்? செய்கிறதே கிடையாது. கிரகப்பிரவேசம்னா இத்தனை ஒரு வழிமுறைகள் இருக்குது. வீடு முழுசாக முடியணும், ஒரு வேலை இருக்கக்கூடாது. தேதி தள்ளி வச்சுக்கலாம். ஏன் ஒரு வருஷம் காத்திருந்துட்டு ஏன் இன்னொரு ஒரு மாதம் காத்திருந்தா என்ன? நல்ல நாளே வராதா? நல்ல நாளே வராமல் போயிடுமா? வரலன்னா பரவாயில்ல, அடுத்த மாதம் போய்க்கலாம். இப்போ என்ன அவசரப்பட்டு அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் 5 வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு மாசத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு மாதம் போயிடும், நம்ம வாடகைக்கு இருக்கிறோம், ஒரு மாதம் வாடகை வீணாக போயிடும்னு அடித்து பிடிச்சி அரையும் குறையுமா பண்ணிக்கின்னு போகிறவங்க சில பேர்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணி வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்புறம் தான் வீட்டையே ஃபினிஷ் பண்ணுவாங்க. பலன் எந்த பலனும் கிடையாது. கிரகப்பிரவேசத்தில் தவறுகள், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் அதெல்லாம் வாத்தியார் சொல்லுவார். விடிய காலையில் பூஜை பண்ணணும், பசுமாடு அழைக்கணும், அதுக்கு பூஜை பண்ணணும், மீதி பல பேருக்கு சாப்பாடு போடணும், வந்தவங்களுக்கு சாப்பாடு போடணும். இதெல்லாம் வழிமுறை. இதை தாண்டி 4 வழிமுறைகள் எக்ஸ்ட்ரா இருக்குது, யாருக்குமே தெரியறது கிடையாது. எல்லாரும் ஒரு பசுமாடை கூப்பிட்டோமா, அதுக்கு ஒரு கோமாதா பூஜை பண்ணினோமா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடை போட்டோமா, இதனால் ஒரு ஒரு பெரிய பலன் என்ன? முக்கியமான பலனை மறந்தாங்க எல்லாரும். என்ன மறந்தாங்க தெரியுமா? நம்ம வீட்டில் ஒரு திருமணம் செய்தாலும் ஒரு கிரகப்பிரவேசம் செய்தாலும் திருமணமும் கிரகப்பிரவேசமும் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
கிட்டத்தட்ட ஒரே விஷயம்தான். ஏன்னா அதுவும் பெரிய விஷயம், இதுவும் பெரிய விஷயம். போராடி தான் ஒரு கல்யாணத்தை வீட்டில் பண்ணுவோம், போராடி தான் ஒரு வீட்டை கட்டுவோம். இதில் நிறைய பேர் செய்கிற தவறுகள். இப்போ திருமணத்தை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டாம். ஏன்னா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அனுப்பும் போது அதிர்ஷ்டம் போயிடும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதிர்ஷ்டம் போகாமல் இருக்கு என்ன பண்ணணும், வீடியோ நான் இப்போ தான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், வந்திருக்கலாம், இல்லை வரும், இனிமேல் வரும், அதை பார்த்து அதில் தெரிஞ்சுங்க. நம்ம வீடு கிரகப்பிரவேசத்தை மட்டும் பார்ப்போம். வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய பொருட்கள் எல்லாருக்குமே தெரியும், வச்சுருப்பாங்க பாருங்கள். அதாவது இப்போ அரிசி கொண்டு வருவாங்க, சர்க்கரை கொண்டு வருவாங்க, அதில் வெல்லம் கொண்டு வருவாங்க, காலையில் சாமி படங்கள் உள்ளே கொண்டு வருவாங்க, தண்ணி கொண்டு வரணும். இதெல்லாம் எல்லாருமே கரெக்ட் தான். ஆனால் கூடுதலான சில விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் உள்ளே கொண்டு வரணும். பட்டாடைகள், நல்ல துணி பட்டாடைகள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். நிறைய சில்லற காசு, ஒரு டப், ஒரு இந்த படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த படியில் தான் அந்த சர்க்கரையும் வெல்லம்லாம் நமக்கு அரிசியெல்லாம் அதில் தான் கொண்டு. அதே மாதிரி அந்த படி நிறைய இது இருக்கணும், சில்லற காசுகள் இருக்கணும், இல்லை ரூபாக்கள் எதனா இருக்கணும், அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். பட்டாடைகள் கொண்டு வரணும். நெல், கண்டிப்பாக நெல் உள்ளே கொண்டு வரணும். வெளியிலேருந்து கிரகப்பிரவேசம் அன்னைக்கு உள்ள நெல் வரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது. அதுக்கப்புறம் வலம்புரி சங்கு கொண்டு வரணும் வீட்டுக்குள்ளே. அதெல்லாம் ஐஸ்வர்யம். இதெல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது அத்தனை ஐஸ்வர்யங்கள். எல்லாத்தையும் தாண்டி வந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு போடுறோம், நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறோன்றது நியாயம். ஆனால் மூன்றாவது ஏழைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறது யார்? நாம் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சு நமக்கு சொந்தக்காரங்களெல்லாம் கொண்டாந்து சாப்பாடு போட்டுட்டு அந்த சொந்தக்காரங்க வந்து என்னத்த சோத்தை போட்டாங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. நான் எல்லாரையும் சொல்லலை. ஆனால் மூன்றாவது மனிதர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு 20 பேருக்கு 30 பேருக்கு சாப்பாடு போட்டால் தான் கிரகப்பிரவேசத்துடைய முழு பலனை கொடுக்கும். கிரகங்கள், நான் சொல்கிறது கிரகப்பிரவேசம்னா என்ன? கிரகங்கள், தேவதைகள், 330 கோடி தேவர்கள், 3 முப்பெரும் தேவியர்கள், முப்பெரும் கடவுள்கள், இவங்களெல்லாம் உள்ள அழைக்கிறதானே அது. அப்போ அவங்களெல்லாம் அழைக்கிறோம்னா அவங்க சந்தோஷப்படுற மாதிரி வெளியில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது உதவி செய்தால்தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. உங்கள் சொந்தக்காருக்கு 4 பேருக்கு சாப்பாடு போடுறதுனால பெரிய சந்தோஷங்கள் அவங்களுக்கு வந்துடாது. அப்போ நம்ம அதை செய்யறதே கிடையாது. கல்யாணத்துக்கும் அதை செய்யணும், இதுக்கும் அதை செய்யணும், கிரகப்பிரவேசத்துக்கும் அதை செய்யணும், எல்லாத்துக்குமே அதை செய்யணும். நான் எல்லா வீடியோலையும் பேசுறது தான். அப்போ இந்த கிரகப்பிரவேசங்களில் இது ஒரு மிகப்பெரிய தவறு நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம். பலனை கொடுக்காது. எத்தனையோ பேர் கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு அந்த வீட்டில் வாழாமல் இருக்கிறாங்க, காலி பண்ணின்னு போய் வேறு வீட்டில் இருக்கிறாங்க, அந்த வீடு இருக்கும். அடுத்தது இப்போ இது வீடுன்னா இதுதான். அதாவது நம்ம முழு வேலையை முடிச்சுடுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு 10 நாள் கூட ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறமா பத்திரிக்கை அடிங்க. இல்லை பத்திரிக்கை முன்னாடியே ஒரு டேட்டை நல்லா எல்லா வேலையும் முடிஞ்சிடும் தெரிஞ்சு வச்சுட்டு செய்யுங்க. முழுசான கிரகப்பிரவேசம் அதுதான்.
முழுசாக இருக்கணும் கிரகப்பிரவேசம். அதுதான். அப்படிப்பட்ட ஒரு கிரகப்பிரவேசம் செய்தீங்கன்னா அந்த வீட்டில் நிலைத்து வாழலாம், தலைமுறைக்கு வாழலாம். இப்போ நான்லாம் கிரகப்பிரவேச பூஜை பண்ணும்போது வாத்தியார்கள் அவங்க பண்ணுறது வேறு மெத்தேடு, நான் பண்ணுறது வேறு மெத்தேடு. அதாவது எல்லா விதமான பூஜைகளையும் செய்வோம். ஐஸ்வர்ய மகாயாகம் வரைக்கும் செய்வோம். முதல்ல பத்திரிக்கை அடிக்கிறதே நான்லாம் என்கிட்ட இருக்கிற என்னுடைய சம்மந்தப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, என்னுடைய கிளைண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கெல்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணால் பத்திரிக்கை அடிக்கிற ஸ்டைலே வேறையாக இருக்கும். அதாவது அதில் சுற்றம் நட்பு நம்ம அடிச்சிருப்போம். இந்த இடத்துல இந்த இடத்துல வீடு கட்டுறோம், இந்த இடத்துல இன்னைக்கு வீடு கிரகப்பிரவேசம், இதில் நீங்கள்லாம் வந்து வாழ்த்துங்க, சுற்றமும் நட்புன்னு போடுவோம்ல. நான் அப்படிலாம் இல்லை, வேறு வாக்கியங்கள்லாம் சேர்ப்போம். என்னென்னா 9 கிரகங்களும் எது நம்ம அழைக்கிறது, 9 கிரகங்களை நான் அழைப்பேன். பத்திரிக்கையிலே பிரிண்ட் பண்ணுற சொல்லுவேன் நான். இப்படி தாங்க பத்திரிக்கை போட்டால் தான் நம்ம இப்படி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து பண்ணணும்னா இப்படி இப்படி பத்திரிக்கை போடுங்க, கீழே அந்த 4 வாக்கியத்தை சேருங்க. என்ன இப்போ 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் வீட்டுக்குள்ளே வரணும் இவங்கெல்லாம். அதெல்லாம் பத்திரிக்கையிலே போடுவேன். அப்புறம் குல தெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வங்கள், 330 கோடி தேவர்கள், இவங்களெல்லாம் வீட்டுக்கு வரணும். இவர்களுடன் சேர்ந்து சுற்றமும் நட்பும் வரணும். எப்படி இவங்கெல்லாம் எனக்கு வரணும். அப்புறம் இவங்களோட சேர்ந்து சுற்றம் நட்பு, நம்ம சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கம் எல்லாரையும் இப்படி தான் அந்த பத்திரிகையிலேயே அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் பத்திரிக்கை போடுறது. உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் பத்திரிக்கை எப்படி அடிக்கணும், கிரகப்பிரவேச பத்திரிக்கை எப்படி அடிக்கணுங்கிறத நான் வேணா உங்களுக்கு வீடியோ போட்டு விட்றேன் தனியாக, அதை ஃபார்மேட்டோட பண்ணி கொடுக்குறேன். அப்போது நம்ம அந்த பத்திரிக்கை பார்க்கும்போதே எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருக்கும், ஏன்னா அது இப்படியா வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் நான் 25 வருஷம் நான் வீடு அப்போது கட்டும்போதே 25 28 வருஷம் முன்னாடி கட்டினேன், அப்போவே அடிச்சிருக்கிறேன். அதெல்லாம் இந்த மாதிரி தான் அடித்தேன் என்னுடைய வீடு கிரகப்பிரவேசம். அதுக்கப்புறம் உள்ளவங்களுக்கும் அப்படி தான். வீட்டுக்கு கண்டிப்பாக பேர் வைக்கணும்னு சொல்லுவேன். வீட்டுக்கு எப்படி குழந்தை பிறந்தா பேர் வைக்கிறோம், அதே மாதிரி வீட்டுக்கு பேர் வைக்கணும். வீட்டுக்கு கவர்மெண்ட்ல நம்பர் கொடுப்பாங்க, இந்த தெரு இந்த தெருவில் இந்த நம்பர்னு. வீட்டுக்கு பேர் இருக்கணும். ஏதாவது அது வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க பேரை போட்டுக்குங்க, இல்லை நல்ல சாமி பேரை போடுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுங்க. எழில் இல்லம் போட்டுக்கோங்க, தென்றல் இல்லம் போட்டுங்க, இல்லைன்னா உங்கள் பேர் சாந்தி இல்லம், எதையோ ஒன்று ஒரு பேர் வீட்டுக்கு வைக்கணும். வச்சாதான் அந்த வீடுக்கு ஒரு முழுமை இருக்கும். இல்லைன்னா பேரே இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது? நம்பர் வந்து வந்துடும், பேர் இருக்கணுங்க. அதுதானே மரியாதை. அந்த வீடு, அந்த வீட்டுக்குன்னு ஒரு பேர் வேணாம். அப்போல்லாம் இருந்தது நிறைய கிராமங்களில் பாருங்கள், வீடு இப்போ அந்த வாசலில் ஒரு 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 வார்த்தை அதனால் சிமெண்ட்லேயே பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, இப்போ எழுதி வச்சுருப்பாங்க.
இன்றைக்கி ஒன்றும் கிடையாது. வீட்டுக்கு பேர் வைங்க முதல்ல. இந்த வீடு இந்த பேருடைய வீடு, இன்னாருடைய வீடு, இன்னாருடைய, எப்படி பொண்ணை பையனை கட்டி கொடுத்தா இன்னாரு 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 இன்னாருடைய மகன் பேரன் இன்னார்னு போடுறோம்ல அடையாளம். அவன் நம்பரையா போடுறோம், ஆதார் நம்பர் அப்படின்னு நான் போட்டுடுறோம். அப்போது வீடு வந்து எவ்வளவு உயர்ந்தது, எத்தனை பேருடைய கவலை தெரியுமா? அதாவது புத்திர பாக்கியம் இல்லைன்னு பல பேர் கவலைப்படுறாங்கல்ல, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு பல வருத்தங்கள் படுறாங்க. இறைவன் அருளால் எல்லாருக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கணும். காமாக்கியா தேவி, நம்ம வச்சுருக்க காமாக்கியா தேவி அருளால் எல்லாருக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கணும் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். அதுக்கு ஈடாக நிறைய பேருடைய வருத்தம் என்ன தெரியுமா? சொந்த வீடு இல்லைன்ட்டு. சொந்த வீடு இல்லைன்னு சொல்லிட்டு அத்தனை வருத்தங்கள் படுறாங்க. பணம் இருக்கும், அமையலை, வீடு அமையலை. அப்போ யோசிச்சு பாருங்க. அதனால் வீட்டுக்கு பேர் வைங்க. இப்படிலாம் பண்ணி ஒரு வீட்டுடைய கிரகப்பிரவேசத்தை பண்ணுங்க. அந்த வீட்டில் எந்த அளவுக்கு சுபிட்சம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து, ஒரு வீட்டுக்கு வாஸ்துன்றது அவசியம்தான். அந்த அவசியம் வாஸ்துவை பற்றி நான் ஒரு வீடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா, கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா நான் அதையும் போடுறேன், எப்படி இருக்கணும். நிறைய பேர் வீட்டுக்கு என்ன பாடி 30க்கு 40 அடி வை, கரெக்டாக உண்மைதானே? வீட்டுக்கு ஒரு ஆள், நான் சும்மா உதாரணம் சொன்னேன், 30க்கு 40ன்றது ஒரு உதாரண வார்த்தைகள் தான். இத்தனை அடிக்கு இத்தனை அடி வச்சால் ஓகே, வீடு இது நல்லாயிருக்கும், இத்தனை அடிக்கு இத்தனை அடி வச்சா அப்படி நல்லா இருக்கும்னு தானே எல்லாரும் சொல்லி அப்படி தானே வீடு கட்டுறோம். அதுதான் தவறுன்னு என் கருத்து. அது தப்பு. அடி கணக்கு இருக்கு, ஆனால் அது யாரும் புரிஞ்சிக்கலைங்கிறது என் கருத்து. நான் சொல்கிற, திரும்ப சொல்ல, என் கருத்து. நான் சொல்கிறேன், இந்த வாஸ்து சாஸ்திரங்கள்லாம் உருவாக்கப்பட்டது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, சரியா? அடி கணக்கு எங்கே இருந்தது, எப்படி தெரியுமா வச்சாங்க? அது எஜமானருடைய பாத அடி தான் கணக்கு. எஜமானர், இப்போ வந்து ஒரு இடம் நீங்கள் வாங்குறீங்க, அந்த வீட்டுக்கு யார் பேரில் வாங்குறீங்க? உங்கள் பேரில் வாங்கினா ஒரு ஆணாக இருந்தால் நீங்கள் எஜமானர். உங்கள் மனைவி பேரில் அந்த இடத்த வாங்கினா உங்கள் மனைவி எஜமானர் ஆகிடுவாங்க. உங்கள் மனைவியோடைய பாத அடி தான் கணக்கு. பாத அடி, பாதம்னா கால். கால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சைஸில் இருக்கும். காலுடைய நீளம் ஒருத்தருக்கு 10 இன்ச் இருக்கும், ஒருத்தருக்கு 8 இன்ச் இருக்கும், ஒருத்தருக்கு 11 இன்ச் இருக்கும், 12 இன்ச் ஒரு அடிக்கெல்லாம் இருக்குது கால். எனக்கே பெரிய பெரிய கால் தான், 11க்கு போயிடும். 6 இன்ச்சுக்கு இருக்குது. இதை அடிக்கணக்காக, அடினா தெரியுமா, நம்ம இந்த கோயிலில் கூட இந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக நடந்து நம்ம அடிப்பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. அடிப்பிரதட்சணம்னு சொல்லி நடக்கிறது பாருங்க. எங்கேயோ வந்து எங்கேயோ போயிட்டோம். வழக்கம் போல் இப்படி தான் ஆகிடும். ஸோ இது தகவல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னா வாஸ்து, அதோடைய அடிக்கணக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் தேவைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ தனியாக போட்டு கொடுக்குறேன். ஒன்றுத்தில் ஆரம்பித்தா அப்படி தான் ஒன்றுத்தில் போயிடும், மூடு போட்டோம். அதனால் வீட்டுடைய அம்சங்கள்ன்றது நிறைய இருக்குதுங்க. நிறைய நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நான் எல்லாத்துக்குமே வீடியோ பண்ணி தரேன். உங்ககிட்ட ஆர்வம் இருக்கணும். நீங்கள் வந்து கமெண்ட்டில் எவ்வளோ கேட்குறீங்களோ அத்தனை விஷயங்கள் நான் கொடுக்க தயாராக இருக்கேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம்.
ஏன்னா நம்ம படிக்கலை, வெறும் 4ஆம் கிளாஸ், அந்த காலத்தில் நம்ம 4ஆம் கிளாஸ் தான் இருந்தாலும் அனுபவத்தின் அறிவில் தெரிஞ்ச விஷயங்களை நம்ம பேசுகிறோம். அடுத்தது ஃப்ளாட்டு. நம்ம வந்து வீடு தனியாக, ஃப்ளாட்டும் அப்படி தான். கிட்டத்தட்ட ஃப்ளாட் வாங்குற எல்லாருமே வீடு ஃபினிஷ் ஆக ஓரளவுக்கு பண்ணியிருப்பாங்க அவங்க. ஏன்னா அது ஒரு வீடு இல்லை இல்லையா, 10 வீடு இருக்கும், 15 வீடு இருக்கும். அந்த ஒரு வீடுனா இந்த மாதிரி அவங்க ஓரளவுக்கு முடிச்சிருப்பாங்க. அதுலேயும் இப்படி தான் பண்ணுறது. கிரகப்பிரவேசம் ஒரு டேட்டை வச்சிடுறது, இந்த தேதி நல்லா இருக்குன்னு வச்சிடுறது, வச்சுட்டு கிரகப்பிரவேசம் பண்ணிடுறது. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு பக்கமே போகிறது கிடையாது 2 மாதம் 3 மாதத்துக்கு. என்ன பிரயோஜனம்? கிரகப்பிரவேசம் ஆனால் அங்கே அதெல்லாம் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது பூமி சார்ந்த இடத்துக்குத்தான் கிரகப்பிரவேசம் ரொம்ப முக்கியம். மனை சார்ந்து கீழே தான் செய்யணும். பூமி சார்ந்து தான் யாகங்கள் பூஜைகள்லாம் செய்யணும். ஸோ இப்போ ஃப்ளாட்டுன்னு வரும்போது நம்ம அது அடுக்கு மாடி ஆகிடும். அதனால் அங்கே ஒன்றோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள் செய்யணும். ஏன்னா இப்போ அந்த இடத்துல வந்துட்டோம்ல, இப்போ நம்மளுடைய யாகங்கள் பூஜைகள் வந்து பூமியை சாராமல் அந்த இடத்துல நிற்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள் செய்து கீழே இருந்து கொஞ்சம் மண் கொண்டு வந்து, மணல் போடுவாங்க அந்த ஹீட்டுக்காக, மண் கொண்டு வந்து போட்டு பண்ணணும். நம்ம ஃப்ளாட்டோடைய மண் இருக்கணும். ஃப்ளாட்லேயே மண்ணே கிடையாதுங்க, பூரா ஃப்ளாட் எங்கள் இடத்தும் பூரா ஃப்ளாட் கட்டிட்டாக்கா எங்கேயா இருந்து நல்ல மண், இந்த கோயில் வாசல்லேருந்து கொஞ்சம் மண் கொண்டு வந்து அதை வச்சு கூட பண்ணலாம். அப்போ தான் மண் சார்ந்து பூமாதேவியை தொட்டு பூமாதேவியுடைய சார்ந்து பூஜைகள். இதெல்லாம் வாத்தியார் எல்லாம் தெரியும் தான், சொன்னால் யாரும் கேட்கறதில்ல. அவங்க சொல்லாங்க, அந்த கோமியம் வேணும்னா கோமியம் கிடைக்காதுன்னுடுவாங்க. பசும் சாணம் வரட்டி வேணும்னு வாத்தியார் ஐயர் சொல்லுவார், அதெல்லாம் கிடைக்காதுன்னுடுவாங்க. அப்போ அவங்க மேலும் தப்பு இல்லை. ஆனால் நான் ரொம்ப கண்டிஷனாக இருக்குது, நான் செய்யணுன்னாக்கா இதெல்லாம் இருந்தால் செய்வாங்க, இல்லைன்னா இல்லைன்னுறது. இல்லைன்னா நம்ம வந்து பூஜை பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம பண்ணிட்டு கடைசியில் என்ன சரியா இல்லைன்னா நம்ம மேலே பழிய போட்டு போயிடுவாங்க. அதனால் அந்த மாதிரி வீடு அந்தரங்க, அதான் மாடி மாதிரி இருக்குது. அப்படி அது மாதிரி கீழே கட்டுற வீடு அதனால மாடியில் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, கீழ் வீட்டில் தான் பண்ணணும். அதுதான் கரெக்டு. ஸோ இல்லைங்க நாங்கள் கீழ் வீட்டில் அப்பயே பண்ணிட்டு இப்போ மாடி எக்ஸ்ட்ரா கட்டிருக்கோம்னா அப்போ பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். ஃப்ளாட்டு மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்லேயும் சரி, இந்த மாதிரி குறை இல்லாமல் பண்ணி ஃப்ளாட்டு உங்களுடைய ஃப்ளாட்டோடைக்கு ஒரு பேர், அவங்க ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க, A3 A2 ஏதோ ஒரு நம்பர் இருக்கும். உங்கள் ஃப்ளாட்டுக்கும் உங்களுடைய வீட்டுக்கும் ஒரு பேர் வச்சுக்கோங்க. அந்த பேர் நல்ல பேராக வைங்க. எதுவாக இருந்தாலும் அந்த பேர் போட்டு நம்பர் போடுங்க. அதெல்லாம் சிறப்பு மிக்கதாக இருக்கும். வீட்டுடைய கிரகப்பிரவேசம் இன்னும் நிறைய இருக்குது. இன்னொன்று இதோட மட்டும் இல்லை, இப்போது நமக்கு பாருங்கள், ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம், அடுத்த வருஷம் ஒரு வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் செய்யணும். கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெருசாக பண்ண வேணாம். வருஷா வருஷம் வீட்டில் யாகங்கள் பூஜைகள் செய்துக்கிட்டே இருந்தால் தான் பலன். வீடு கட்டும் போது கிரகப்பிரவேசம் பண்ணுறதோட சரிங்க, அதுக்கப்புறம் இன்னான்னு கூட பார்க்கறது கிடையாது அந்த வீட்டை.
முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு பொங்கலுக்கு சுண்ணாம்பு அடிக்கிற பழக்கம் உண்டு அப்போல்லாம். யாருக்காவது தெரிஞ்சன்னா சொல்லுங்கள். ஊருங்களில் வீடுங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு பொங்கலுக்கும் வீடு சின்னதாக இருக்கும், அப்போது சுண்ணாம்பு அடிச்சு விடுவாங்க. பொங்கல் நேரத்தில் ஒரு ரினியூவல் பண்ணுற மாதிரி ஒரு கணக்கு, ஒரு பூஜை பண்ணி ஒரு பொங்கல் வச்சு பண்ணிட்டா அது இப்போ இந்த உழவர் திருநாளுக்கு நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, அதில் இதெல்லாம் வந்துடும். இப்போல்லாம் ஒரு வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு சுண்ணாம்பு அடிச்சிட்டாங்கன்னா, அது என்ன டிஸ்டம்பர் அடிச்சாச்சுன்னா அதோட தேவையில்லை. அதில் விளம்பரம் வேறு வருது, லேமினேஷன், வீட்டுக்கே லேமினேஷன் பண்ணிடுறாங்களாம். உனக்கு 10-15 வருஷத்துக்கு ஒன்றுமே இல்லை, கலரே போகாதுன்னு. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் அடிக்கணும். இப்போ அதெல்லாம் முடியாது. நம்ம வீடு பெரிய வீடாக கட்டியிருக்கிறோம், அதுக்கெல்லாம் ஒரு தடவை அடிக்கணும்னாலுமே 1.5 லட்ச ரூபாய் செலவு போயிடும். வேண்டாம், பரவாயில்ல. ஆனால் ஒரு ஆளை கூப்பிட்டு ஒரு யாகமாவது செய்யணும். சின்ன அளவுக்கு ஒரு 10,000 ரூபாவாவது செலவு பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன ஒரு வீட்டுக்காக? அப்புறம் அந்த வீட்டில் சுபிட்சமே இல்லை, சுபிட்சமே இல்லை, சுபிட்சமே இல்லைன்னா நம்மக்கிட்ட வருவாங்க. நம்மக்கிட்ட வந்தால் என்ன பண்ணுவோம், அதுக்கு மேலே சில பூஜைகள்லாம் செய்யணும், பெரிய பூஜை ஆகிடும், பெரிய செலவாக போயிடும். அதுக்கு நம்ம ஒரு வருஷம் வருஷம் வீட்டில் ஒரு கணபதி ஹோமத்தை பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரி வீட்டுடைய கிரகப்பிரவேசம்ங்கிறது இப்படித்தான் இருக்குது. அப்படி செய்தால்தான் உங்களுக்கு சிறப்பு. நான் சொன்ன மாதிரி கிரகப்பிரவேசங்களோ மற்ற விஷயங்கள் பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். நான் அதுக்கான வீடியோக்கெல்லாம் வாஸ்து பற்றி வீடியோ போட்டு தரேன். நீங்கள் விருப்பப்பட்டா உங்ககிட்ட இருந்து வர கமெண்ட்டை வச்சு தான் போடணும். நம்மளாக பேச ஒரு ஒரு வீடியோவும் பேசணும் அப்படின்னா அரை மணி நேரம் பேச வேண்டியதாக இருக்குது. அப்போ அது பல பேர் விரும்புகிறாங்கன்னா நம்ம தாராளமாக நிறைய நல்ல விஷயங்களை பேசலாம். நீங்கள் விரும்புகிறீங்கன்னா போடுங்க, நான் சொல்கிறேன், அதை நீங்கள் தெரிஞ்சுங்க. எனக்கு என்ன தெரியுமோ நான் அதெல்லாம் சொல்கிறேன். உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேறதுக்காக ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.